Hi friends, மனிதர்களின் தவறான எண்ணம் இறந்த காலத்தை குழப்புகிறது, எதிர்காலத்தை அச்சுறுத்துகிறது, நிகழ்காலத்தை அதனுள் நுழைய முடியாத சுமையாக மாற்றுகிறது என்று கூறியவர் அமெரிக்க கவிஞர் மாயா ஏஞ்சலோ. தினமும் ஏதாவது ஒரு பிரச்சனை மனிதர்களை வதைத்து கொண்டுதான் இருக்கிறது. அந்த கவலையை மனதில் ஏற்றுக்கொள்பவர்கள் படும் அவஸ்தை கொஞ்சம் நஞ்சமல்ல. இதுக்கு போய் ஒரு விளக்கமா? யாருக்குத்தான் கவலை இல்லை என்று கேட்கலாம். மனித வாழ்க்கையே ஒரு போராட்டம்தான், மறுப்பதற்கில்லை. அதில் கவலைகளுக்கு இடம் கொடுத்தால் அதிலேயே மூழ்கி காணாமல் போய்விடுவோம். எதிர்காலத்தையோ இறந்த காலத்தையோ பற்றி யோசிக்காமல் நிகழ்காலத்தை மட்டும் அனுபவித்து வாழ்பவர்களுக்கு இந்த பிரச்சனை இல்லை. இதற்கு துறவு மனப்பான்மையோ ஞானிகளுக்கு வசப்படும் சித்தியோ தேவையில்லை. ஏன் இதை தேவையில்லாமல் மனசில் தூக்கிக்கிட்டு அலைகிறோம் என்று யோசித்தாலே போதும். இதை எளிதாக விளக்குகிறது ஒரு ஜென் கதை. தங்களுக்கு ஏற்படும் இன்னல்களை, பிரச்சனைகளை, கவலைகளை, கஷ்டங்களை முதுகில் சுமந்து கொண்டு அலைந்த மனிதர்களின் கதை இது. நிஜமாகவே ஜப்பானில் உள்ள ஒரு சிறு மலை கிராமம் அது. யார் சொல்லிக் கொடுத்ததோ அங்கிருந்த எளிய மக்களுக்கு ஒரு பழக்கம் இருந்தது. அன்றைக்கு ஏதோ ஒரு பிரச்சனை அவர்களுக்கு ஏற்பட்டால் அதை ஒரு கூழாங்கல்லில் குறிப்பாக எழுதி தங்கள் தோள் பையில் போட்டுக்கொள்வார்கள். அந்த பையை தோளில் சுமந்து கொண்டே கழனிக்கு வேலைக்கு போவார்கள். அந்த கிராமத்தில் இருந்த எல்லோரிடமும் அப்படி ஒரு பை இருந்தது. சிலரிடம் சிறிய பை, சிலரிடம் பெரிய பை. ஆனால் எல்லாவற்றிலும் கூழாங்கற்கள் இருந்தன. அவரவர் கவலைக்கேற்ப அவை நிறைந்திருந்தன. கற்பனை செய்து பாருங்கள், ஒரு கிராமம், அங்கே மனிதர்கள் கவலைகளை சுமந்தபடி நடமாடுகிறார்கள். ஒரு நாள் மாலை நேரம் வயலிலிருந்து திரும்பிக் கொண்டிருந்தார் ஒரு முதியவர். எதேச்சையாக ஆற்றங்கரை பக்கம் பார்வையை திருப்பினார். அங்கே ஒரு சிறுவன் நின்று கொண்டிருந்தான். இங்கே அவன் என்ன செய்கிறான் என்று யோசித்தார் முதியவர். கண்களை துடைத்து விட்டு கொண்டு அவனை கூர்ந்து பார்த்தார். சிறுவன் என்ன செய்கிறான் என்று அவருக்கு புலப்படவில்லை. மெதுவாக நடந்து அவனுக்கு அருகே போனார் முதியவர். அவனை அவர் அறிவார். அவனும் அதே கிராமத்தை சேர்ந்தவன்தான். அவர் வீட்டிலிருந்து 2 தெருக்கள் தள்ளி அவனுடைய வீடு இருந்தது. சிறுவன் காலுக்கடியில் தன் தோள் பையை வைத்திருந்தான். அதிலிருந்த கூழாங்கற்களை ஒவ்வொன்றாக எடுத்து ஆற்றில் எறிந்து கொண்டிருந்தான். ஒவ்வொரு முறை கல் ஆற்று நீரில் விழும்போதும் கிளம்பும் சத்தம் முதியவரை என்னவோ செய்தது. நீ என்ன பண்ற? உன்னோட தோல் பை ஏன் இவ்வளவு காலியா இருக்கு? நீ ஏன் எங்களை மாதிரி சுமைய தோல்ல மாட்டாம இருக்க என்று சத்தமாக கேட்டதும் தான் திரும்பி முதியவரை பார்த்தான். தாத்தா, நான் தினமும் இந்த இடத்துக்கு வருவேன். அன்னன்னைக்கு என்கிட்ட சேர்ற எல்லா கூழாங்களையும் இப்படி ஆற்றுல தூக்கி போட்டுடுவேன். என்னோட பை காலியாகிடும். கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் இப்படி கூழாங்கல்லாக்கி சுமக்கிறதுல எந்த அர்த்தமும் இருக்கிறதா எனக்கு படலை. சிறுவன் சொன்னதை கேட்டு முதியவர் திகைத்து போய் நின்றார். கவலைகளும் துயரங்களும் நிறைந்த கனமான ஒரு பையை அவர் வாழ்நாளெல்லாம் சுமந்து கொண்டிருந்தார். தங்களுடைய கஷ்டங்களை இப்படி எளிதாக தூக்கி எறியும் ஒருவரை கூட அவர் பார்த்ததில்லை. நீங்களும் முயற்சி செஞ்சு பார்க்குறீங்களா என்று கேட்டான் சிறுவன். முதியவர் தயங்கினார். ஆனாலும் அது ஒரு நல்ல யோசனையாக அவருக்கு பட்டது. உண்மையில் வாழ்க்கை எளிமையானது. அதை சிக்கல்கள் நிறைந்ததாக ஆக்கிக் கொள்வது நாம் தான். முதியவர் தன் தோளில் இருந்த பையை வெகு கவனமாக கீழே இறக்கி வைக்க முயன்றார். சிறுவன் அவருக்கு உதவினான். பல வருடங்களாக அவர் தன் துயரங்களை சிறு சிறு கூழாங்கற்களாக்கி அதில் போட்டு வைத்திருந்தார். பை மிக கனமானதாக பெரியதாக இருந்தது. முதியவர் அந்த பையை பிரித்தார். அதற்குள்ளிருந்து உத்தேசமாக ஒரு கல்லை எடுத்தார். அதில் எழுதியிருந்ததை படித்தார்.
பழைய நினைவுகளில் மூழ்கினார். பிறகு அந்த கல்லை ஆற்று நீரை நோக்கி தன் பலம் கொண்ட மட்டம் வீசி எறிந்தார். சிறுவன் இப்போது அவரை பார்த்து சிரித்தான். அவரும் சிரித்தார். முதியவர் இன்னொரு கல்லை பையிலிருந்து எடுத்தார். அதையும் வீசி எறிந்தார். இன்னொன்று, இன்னொன்று. சிறுவன் அவர் கூழாங்கற்களை எடுத்து வீசும் போதெல்லாம் அவரையே கூர்ந்து பார்த்தான். சில நேரங்களில் கைத்தட்டி ஆரவாரம் செய்தான். இருட்டு தன் வருகை இந்த பூமிக்கு அறிவிப்பதற்கு முன்பாக பையிலிருந்த மொத்த கூழாங்கற்களையும் வீசி எறிந்தார் முதியவர். பெருமூச்சு விட்டார். அந்த பையிலிருந்த சுமை மட்டுமல்ல, தன் மனதிலிருந்த சுமையும் குறைந்திருந்ததாக அவர் உணர்ந்தார். இப்போது அவரிடம் எந்த கவலையும் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த துயரமும் இல்லை. அவருடைய வாழ்நாள் முழுக்க அவர் அனுபவித்திருந்த அத்தனை கஷ்டங்களும் ஆற்று நீரில் மூழ்கி போயிருந்தன. முதியவர் பையை கீழே போட்டுவிட்டு சிறுவனை இறுக அணைத்து கொண்டார். ஆனந்த மிகுதியில் அவர் கண்களிலிருந்து கண்ணீர் வந்து கொண்டிருந்தது. அடுத்த நாள் முதியவரை அந்த கிராம மக்கள் ஆச்சரியத்தோடு பார்த்தார்கள். கனமான மூட்டை சுமந்து சுமந்து கூனி போயிருந்த முதுகு இப்போது இல்லை. நிமிர்ந்து நடந்தார். கண்களில் புத்தொளி, முகம் அப்போதுதான் மலர்ந்த பூ போல இருந்தது. அவரிடம் அவர்கள் என்ன நடந்ததென்று விசாரித்தார்கள். சொன்னார். அவர்கள் வியந்து போய் அவர்களை பார்த்தார்கள். அன்று மாலை ஊர் முழுக்க ஆற்றங்கரையில் திரண்டிருந்தது. அவர்களுடன் அந்த முதியவரும் சிறுவனும் நின்று கொண்டிருந்தார்கள். எல்லோரும் தங்கள் தோள்பையிலிருந்த ஒவ்வொரு கூழாங்கலையும் ஆற்றில் தூக்கி எறிந்தார்கள். தங்கள் பைகளில் இருந்த கடைசி கூழாங்கல்லும் தீர்ந்து போகிற வரை எறிந்தார்கள். இறுதியாக அத்தனை பேரும் நிம்மதியடைந்தார்கள். இத்தனை நாளாக சுமந்து கொண்டிருந்த அத்தனை துன்பமும் காணாமல் போனதாக உணர்ந்தார்கள். அதற்கு பிறகு ஒருபோதும் அந்த கிராம மக்கள் தங்கள் துயரங்களை ஒரு பையில் போட்டு வைக்க வேண்டும் என்று எண்ணவே இல்லை. நம் துயரங்களை தூக்கி போட ஆறு வேண்டாம், மனம் இருந்தால் போதும். சரிதானே?